ஹாய் வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கு வந்து உங்களுக்கு நல்ல சுவாரஸ்யமான ஒரு நல்ல ஒரு பெண்களை பற்றி தான் பேச போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஆனால் வீடியோக்கு போகும் முதல் என்னுடைய சேனலுக்கு முதலாக நீங்கள் வந்துறீங்கன்னு சொன்னால் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கள், அது உதவியாக இருக்கும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போவோம். வீடியோ என்ன சொன்னால் நிறைய இப்போ வந்து என்ன சொன்னால் ஒரு டிக்டாக்லேயும் சரி அல்லது யூடியூப்லேயும் சரி ஒரு தமிழ் பெண்கள் வந்து தங்களுடைய கருத்தை சொல்ல இயலாது, ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ண இயலாது. அதை சப்போர்ட் பண்ண போனோம்னு சொன்னால் அவர்களை வந்து நீங்கள் அவர்களுடைய சாரியா, நீங்கள் அவர்கள் சொந்தமா, நீங்கள் அவர்களா என்று சொல்லி கேள்வி கேட்கறதுக்கு ஒரு 58 பேர் வருவினம்னு சொல்லி நான் பார்க்கின்றேன். சில நல்ல உள்ளங்கள் எல்லாம் என்கரேஜ் பண்ணக்கூடிய உள்ளங்கள் இருக்கிறார்கள். உண்மையாக அவர்களை போற்றணும். அவர்களோ அந்த வந்து நீங்கள் சொல்லுவதெல்லாம் சரியாக இருக்கின்றது நிறைய பேர் சொல்லுகின்றார்கள். ஆனால் சில பேர் இருக்கிறார்கள் என்னென்னு செஞ்சினால், என்ன நீங்களும் கள்ளியா, நீங்களும் களவெடுத்துறீங்களா, ஏதோ தாங்கள் பெரிய அரிச்சந்திரன் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவை கணக்கு கதை, அரிச்சந்திரன் கணக்கு தாங்கள் இருக்கிற கணக்கு அவேண்ட நினைப்பு, அவையெல்லாம் முழு பூசணிக்காயை புதைக்கிறதே சோத்துக்க புதைக்கிறதே அவர்கள் தான். ஆனால் அவர்களான் வந்து நின்று வெளியில் நின்று நான் தாங்க வெள்ளையன் பிள்ளைகள் கணக்கு கரைப்பார்கள், வெள்ளை வெட்டி கட்டி கொண்டு கரைப்பார்கள் வெள்ளையன் பிள்ளை கணக்கு. அதே கணக்கு தான் இந்த பிள்ளை வந்து தன்னுடைய அன்றாடம் செய்கிறது எல்லாத்தையும் போடுகிறார். அதை பொதுவாகவே நிறைய பேர் போடுகின்றார்கள். இந்த பிள்ளை கொஞ்சம் ஃபாஸ்ட், எதை செய்யும் போதும் ஃபாஸ்ட்டாக எல்லாம் செய்து போடும். சில பேர் இருக்கிறார்கள், நிறைய தமிழ் பெண்கள் இருக்கிறார்கள் என்னென்னு சொன்னால், ஆனால் அவர்கள் காட்டி கொடுப்பதில்லை. இவன் தன் அன்றாடத்தை போடுகின்றா வீடியோவில். ஆனால் இதே கணக்கு நிறைய தமிழ் பெண்கள் இருக்கின்றார்கள். தங்களை குடும்பத்தை தங்களுடைய பிள்ளைகளை காப்பாற்றுவதற்காக அன்றாடம் காலையிலிருந்து பின்னேரம் மட்டும் நைட் மட்டும் ஓய்வு இல்லாமல் ஒரு வீட்டுக்கு முறிகிறார்கள், தங்களுடைய எஃபர்ட்டை போடுகிறார்கள். அந்த குடும்பத்தை முன்னுக்கு கொண்டு வர்றதுக்கான சில பெண்கள் இருக்கிறார்கள். அவ்வளவு ஹார்ட் ஒர்க் செய்கிறார்கள். நிறைய பெண்கள் இங்கே இருக்கிறார்கள், வெளிநாட்டில் இருக்கிறார்கள். அவற்றை ஃப்யூச்சர் வேறையாக இருக்கும். ஸ்ரீலங்காவில் பெற்றோரோடு இருக்கும்போது நல்ல சந்தோஷமாக ஹாப்பியாக தங்களுக்கு இப்படி நாங்கள் போய் வெளிநாட்டில் வாழுவோம் என்று சில பெண்கள் எதிரே பார்க்க மாட்டார்கள். ஆனால் சூழ்நிலை இங்கே வந்து என்ன செய்யும்னா மாற்றிடும், அவர்களை தலைகீழாக்கி போகணும். அதே கணக்குத்தான் இப்போ இவ வந்து ஒரு கெட்டிக்காரி, அதுவும் ஒரு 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 படித்தவான்னு சொன்னால் எந்த ஒரு லாங்குவேஜையும் ஈஸியாக பிடித்திருக்கிறா. லாங்குவேஜ் எல்லாம் அவளுக்கு தெரிகின்றது, வக்கனையெல்லாம் பிடிக்கணும்னு சொல்லி அதில் போடுன்றா. சில பேருக்கு வந்து அது வந்து பொறாமையாக இருக்குது. ஏன் நீங்களும் அந்த லாங்குவேஜ் படிங்குவன், நீங்களும் அப்படி கார் எடுத்து ஓடுங்க, நீங்களும் அப்படியான கார்களை போடுங்க, ஏன் அவள் போட்டு காட்டுறா உங்களுக்கு, நீங்களும் இப்படி செய்யுங்கன்னு தான் அவள் அந்த கார்களை எடுத்து போடுறா, தான் ஊடுற கார்களை போடுறா, தான் செய்கிற வேலைகளை போடுறா. நான் நீங்களும் இந்த வேலையை செய்யுங்கோ, நீங்களும் இப்படி படித்து வரலாம், நீங்கள் முன்னுக்கு வரலாம் இப்படி ஹார்ட் ஒர்க் செய்யுங்க, அவள் செய்கிறான்னா செய்யுங்க. நான் நிறைய பெண்கள் இப்படி செய்கின்றார்கள். ஆனால் அவர்கள் காட்டி கொடுப்பதில்லை. ஆனால் இவ காட்டுறா, இவ உண்மையாக செய்கிறத இங்கே சில பெண்கள் செய்கின்றார்கள். நிறைய பேர் இங்கே செய்கின்றார்கள். ஏன்னு சொன்னால் பெண்கள் குடும்பத்தை காப்பாற்றணுன்றதுக்காண்டி தங்களோட உயிரை கொடுத்து ஒர்க் செய்கிறார்கள். சில பேர் என்ன செய்கிறார்கள், நீங்கள் இங்கே பிச்சை காசில் இருக்கிறீங்களா, பிச்சை காசு வந்து ஒரு ரூமுக்கு காணுமா? இங்கே கொடுக்குற பிச்சை காசு ஒரு ரூமுக்கு காணுமா? மற்றது வந்து கொஞ்சமாவது யோசிக்கிறேன் இல்லையா? என்னதான் இங்கே அடிக்கடி சொல்கிறேன், நீங்கள் வெல்ஃபேரில் இருக்கிறீங்கன்னா, வெல்ஃபேரில் இருக்கிறேன்னு சொல்லி சொன்னால் அது வயசு போனவர்கள் வெல்ஃபேரில் இருக்கிறது. ஒரு யங்கானாக்கள் வெல்ஃபேருக்கு போக மாட்டேன்னு. அதுவும் இப்போல பிள்ளைகள் கடைசி மட்டும் வெல்ஃபேருக்கு போக மாட்டதில்லை. இப்போ வருங்காலத்து பிள்ளைகள், இந்த ஃபியூச்சர், இந்த 2025 பிள்ளைகள் எல்லாம் வெல்ஃபேர் பக்கமே போக மாட்டுது. அப்போ நீங்கள் சொல்லக்கூடாது நீங்கள் வெல்ஃபேரில் இருக்கிறீங்களான்னு சொல்லி. அடுத்தது வந்து பிச்சை காசுன்னு சொல்கிறது. 24 ஹவர்ஸும் சில பெண்கள் வந்து ஹார்ட் ஒர்க்காக தான் இருப்பினம், ஒர்க் செய்வினம். இப்போ அந்த டைமுக்கு வந்து வீடியோக்கள் போடுவினம். அது வந்து அவன் இந்த டேலண்ட். அவர் அந்த ஒரு மத்தியத்தில் சில பேரெல்லாம் ஒரு 5 மினிட்ஸில் ஒரு வீடியோ போடுவினம். டிக்டாக்னாலும் சரி, யூடியூப்னாலும் சரி, 5 மினிட்ஸில் எடுப்பினா 5 மினிட்ஸில் போட தள்ளி போட்டு போயிடணும். அப்படி சில பேர் இருக்கிறார்கள். அதை போய் நீங்கள் என்ன வேலை வெட்டி இல்லாமல் டிக்டாக் பார்க்குறீங்களா, வேலை வெட்டி இல்லாமல் யூடியூப் போடுறீங்களா, வேலை வெட்டி இல்லாமல் லைஃபுக்கு வாரீங்களா? அதெல்லாம் ஒவ்வொரு டைம் இருக்குது. அதுக்கண்டு ஒதுக்கி விட்டுக்கிறார்கள். இந்த டைமுக்கு இது, இந்த டைம் வீட்டு வேலை, இந்த time work, out side work என்று சொல்லி அது இங்கே இருக்குது. கல்குலேட்டர் இருக்குது. ஒவ்வொரு பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இருக்குது, பெண்களுக்கும் இருக்குது. வெளிநாட்டில் வாழ்கிற எல்லோருக்கும் அந்த ஒரு ஹெகுலேட்டர் இருக்குது. வெளியில் போகிறதுக்கு இவ்வளவு டைம் இருக்குது, உள்ளுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு, வீட்டில் ஒர்க் பண்ணுறதுக்கு இவ்வளோ டைம் இருக்குது, வீடியோக்கள் போடுறதுக்கு இவ்வளோ டைம் இருக்குது, பிள்ளைகளை பார்க்குறதுக்கு இவ்வளோ டைம் இருக்குது, ரெண்டு இருக்குது. இதுக்கு போய் அந்த பிள்ளைய வந்து அது வந்து அழகாக வீடியோ போடுது, அழகாக எல்லாம் செய்யுது, தன்னுடைய படிப்புகளை பற்றி சொல்லுது. இப்படி நீங்களும் எடுங்கோ, இப்படி நீங்களும் செய்யலாம், நீங்களும் இப்படி எழுதலாம், டெஸ்ட் எழுதலாம், இப்படி வரலாம், நர்சிங் ஒர்க் செய்யலாம், நர்சிங் ஒர்க்குக்கு நல்ல காசு என்றெல்லாம் அந்த பிள்ளை கொடுத்து கொண்டே இருக்குது, அப்டேட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அந்த பிள்ளைய போய் லூஸு, பைத்தியம், டிக்டாக் பைத்தியம் என்று சொல்லி அவக்குத்தான் எல்லாம் தெரியும், இங்கே எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், அவள் மாத்திரம் அந்த வீடியோ எடுத்து போடுறா. எல்லா பிள்ளைகள், எல்லா தமிழ் பெண்கள் எல்லாருக்கும் நல்லா காரோட தெரியும். ஆண்கள்ல இருந்து பெண்களுக்கு நல்லா காரோட நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. பெண்கள் எங்கே என்ன இடத்துல இருந்தாலும் ஃபர்ஸ்ட்டாக நிற்கணும். ஆனால் இது பொறாமை தாங்க முடியாத சில பொறாமை பிடித்தவர்கள் பீன்ஸ் போடுறதும் கொமெண்ட் பண்ணுறதும் அடுத்தவையை பற்றி குற்றம் சொல்லினோம் பாருங்கோ. அவைக்கு அந்த ஜிலாபின்னு தொதல் சாப்பிட்றேன் நாங்கள், ஜிலேபி சாப்பிட்றேன் நாங்கள். சில பேருக்கு அந்த கொமன் எழுதுறதுலையும் அடுத்தவ இந்த வீட்டுக்குள்ள எட்டி பார்த்து அவர்களை பற்றி கரைப்பதும் சில பேருக்கு ஒரு ஆசை. சில பேர் இருக்கணும், அப்படி இருக்கணும்.
நோண்டி கேட்குறது. அவள் என்ன செய்தவள், அவள் அங்கே போனவளா, இல்லை அவள் அங்கே படுத்தவளா, அவள் அங்கே வந்தவளா, இவள் இவைக்கு சொந்தமா இல்லைன்னு சொல்லி சொன்னால், இப்போ நாங்கள் ஒரு ஆளை பேர் கதைச்சோம்னா, இப்போ வா பேர் கதைச்சா உடனே சொல்லுவோம், இவாக்கு இவ சொந்தமா, இவாண்ட என்ன சாதி, இவாண்ட சாதியா, சாதியை பேர்ந்து இழுக்கிறது. அப்படி இங்கு சில மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் திருத்தவே முடியாது. நன்றி, வணக்கம்.